இந்தியாவை பார்த்து உலகத்திலே இருக்கிற அத்தனை பேரும் பார்த்து மகிழ்ந்த காலம் போய் ஜனநாயகத்துக்கு வேட்டு வைத்திருக்கிறார்கள். இந்தியாவிலே இந்தியாவிலே ஜனநாயகம் சீர்குலைந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். அறுபது லட்சம் பேரை நீக்கி இருக்கிறான் சார். உலகத்தில் எங்க சார் இருக்கும்? என்ன தேர்தல் கமிஷனே தெரியல, எந்த அடிப்படையில் இவர்கள் செய்தார்கள் என்று தெரியவில்லை. மைக்ரேஷன் ஆயிட்டான்றான். அறுபது லட்சம் பேரா மைக்ரேஷன் ஆவான்? இது எங்க சார் நடக்கும்? எங்க நடக்கும்? நாடாளுமன்றம் நடக்கிறதே இல்லை. பிரதமர் நாடாளுமன்றத்துக்கு வருவதே இல்லை. எதிர்கட்சிகள் எல்லாம் போய் சத்தம் போடுற மகாராஷ்டிரா தேர்தல் அப்படிதான் நடந்திருக்குது. அதுக்கு வேண்டிய சான்றுகள் எல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஆணித்தரமாக எடுத்து வைத்தார்கள். பதில் சொல்வதற்கே ஆள் இல்லை. எல்லாரும் பார்த்தா திராவிடம் சொன்னா சார் இவங்க சாமி இல்லை, அது இல்லை, இது இது சொல்லலாம், எதுவுமே இல்லை. இங்க மாதிரி சாமியை போற்றுகிற கும்பாபிஷேகம் நடத்துகிற அரசு இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. ஒரே ஒரு ராமர் கோயிலை கட்டு ஊர் ஊரா சொல்லிக்கிறேன். சேகர்பாபு தினம் தினம் ஒரு ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறான்.
செயல் பாபு.
செயல் பாபு அவன் கிடக்கிறான். சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராகவும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராகவும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவராகவும் இன்னும் ஒன்றும் பட்டம் இல்லையா? வேற ஒன்றும் பட்டம் இல்லை. என்னுடைய அருமை தம்பி
செயல் பாபு.
செயல் பாபு அவன் கிடக்கிறான். பி கே சேகர் பாபு அவர்களே,
இங்க செயல் பாபு தான்ப்பா.
இங்கே அன்வராஜா அவர்கள் ஒரு நீண்ட நெடிய உரையாற்றி அமர்ந்திருக்கிறார்கள். உங்களோடு சேர்ந்து நானும் என்னுடைய பாசத்திற்குரிய அருமை சோதரன் நாஞ்சில் சம்பத்தினுடைய பேச்சை கேட்க இருக்கிறேன். நான் ஒன்றும் இங்கே புதியவன் அல்ல, புதிதாக எதையும் நான் சொல்லப் போவதில்லை. அன்பு தலைவர் மறைந்து அவருடைய நினைவுகளோடு இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகிற வழியில் தலைவருடைய நினைவு நினைவகம் நினைவகம் வழியாக வருகிற பொழுது எனக்கு சேகர்பாபுனுடைய நிகழ்ச்சி தான் கண்களிலே தெரிந்தது. தசரதன் இறந்தபோது ராமன் சொல்லி எழுவான், நந்தா விளக்கணைய நாயகனே நான் இழத்து தந்தாய் தனியரத்தின் தாயே தயாநிதியே எந்தாய் இகழ்வரேரே இறந்தனையோ இனி வாய்மைக்கு யார் உளரே என்று சொல்லி அந்த தங்கத் தலைவர் கடற்கரையிலே துயின்ற போது ஒரு காவல்காரனைப் போல அந்த இடத்தை கட்டி காத்தவன் என்னுடைய பாசத்திற்குரிய சேகர்பாபு அவர்கள். இந்த இயக்கத்தோடு தலைவரோடு நம்முடைய தங்கத் தலைவர் தளபதியோடு ஊனோடும் உயிரோடும் கலந்திருக்கிற ஒரு உண்மையான தொண்டன் நம்முடைய சேகர்பாபு. எதையும் எதிர்பார்க்காமல் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலையும் இவ்வளோ கூட்டம் நடக்குதுன்னா எங்கேயுமே கிடையாது.
இது மாதிரி பத்திரிக்கை அடிக்கிறானான்னு பார்த்தா அதுவும் யாரும் அடிக்கிறது கிடையாது. இது மாதிரி விளம்பரம் கொடுக்குறானான்னு பார்த்தா அதுவும் யாருமே கிடையாது. ஒரு கின்னஸ் ரெக்கார்டு பண்ணிட்டு இருக்கிறான் நம்ம சேகர் பாபு அவர்கள். ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்கது. நினைத்து பார்க்க வேண்டும். இந்த இந்து இந்து சமய அறநிலையத்துறை என்பது ஒரு அமைச்சர் இருக்கிறாங்கன்னு இதுவரையிலும் இந்தியா தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாது. என்னுடைய பாசத்திற்குரிய சேகர் பாபு பொறுப்பேற்ற பிறகுதான் கிட்டத்தட்ட இந்த நான்கரை நான்கரை நாலரை வருஷத்தில் ஐயாயிரம் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோயில் அதிகமான கோயில்கள் இருக்கிற ஊர் எதிரான்னு கேட்டால் தமிழ்நாடு தான். திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தங்க தலைவர் த தமிழகத்தினுடைய முதல் தளபதியினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் பார்த்தா திராவிடம் சொன்னால் சார் இவங்க சாமி இல்லை, அது இல்லை, இது இது சொல்லலாம், எதுவுமே இல்லை. இங்கே மாதிரி சாமியை போற்றுகிற கும்பாபிஷேகம் நடத்துகிற அரசு இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. ஒரே ஒரு ராமர் கோயிலை கட்டு ஊர் ஊராக சொல்லிக்கிறேன், சேகர்பாபு தினம் தினம் ஒரு ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறான். எவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க.
அவர் ஊர்ல கட்டியிருக்காரு வழுதாவூர்.
இங்கே அன்னூர் அன்னுராஜா அவர்கள் சொன்னதைப் போல எல்லோரும் சமமாக நடத்துகிற ஒரு அற்புதமான ஆட்சி நம்முடைய தங்கத் தலைவர் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பு சொந்தங்களே,
நாளைக்கு அப்படியே கண்டினியூ.
வரலாற்று தங்கங்களே, சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே, காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளே, மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே, இடியா புயலா எரிமலையின் தீப்பிழம்பா வெடியா படைமுரசா வெடிச்சவரி மின்னல் கொடியா தாயின் மடியா மலர்த்தேனா மது உதட்டு மொத்தமா என்னவென்று சொல்வது உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி பொங்க தங்க வரிகளால் அடைத்த தங்கத் தலைவர் மறைந்து ஏழாண்டுகள் ஆகியிருக்கிறது. வடம் பார்த்து செல்லுகிற போல அறிஞர் அண்ணாவின் தடம் பார்த்த தந்த தலைவர் மறைந்து விட்டார்கள். அண்ணா சாலையில் முரசொலித்த அன்பு தலைவர், விண்ணிலே இடம் பிடித்தவர்கள் உண்டு, மண்ணிலே இடம் பிடித்தவர்கள் உண்டு. நம்முடைய தங்க தலைவருடைய தமிழர்களின் இதயங்களிலே இடம் பிடித்த ஒரே ஒரு தலைவர் நம்முடைய த நம்முடைய தங்க தளபதியினுடைய ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியிலே பல்வேறு வகையான சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே நம்முடைய பாசத்துக்குரிய என்னுடைய அருமை சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமிக்கு தெரியும். தமிழ்நாட்டு இந்தியாவிலே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு நாற்பது பேருக்கு தான் அவ்வளோ பெரிய மரியாதை. ஏனென்று கேட்டால் இந்தியாவில் இருக்கிற எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும், இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலமைச்சர்களும், இந்தியாவில் இருக்கிற எல்லா அமைச்சர்களானாலும் சரி, எல்லாருடைய கண்களும் தமிழ்நாட்டை நோக்கியே இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய முதலமைச்சர் மட்டும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய புதிய பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வயசானவங்க வந்து வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறார்கள்.
யாரு சார் செய்வா? பச்சிளங்குழந்தை பால் நினைந்தோட்டும் தாயினும் சால பரிந்தினின் பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி உருக்கி உழப்பில ஆனந்தத்தை தருகிற அற்புதத்தை ஒரு தாயாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். பச்சிளங்குழந்தைக்கு காலையில சாப்பாடு போடுறாரா சார்? உலகத்தில் யார் சார் போடுவா? சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே இப்படி வரலாற்றை ஒவ்வொரு நாளும் ஒரு வரலாற்றை செதுப்பிக்க சரி செதுக்கி கொண்டிருக்கிற ஒரு அற்புத தலைவருடைய ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பொன்மாரி பொழிந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் எந்த வகையான துன்பங்களோ துயரங்களோ இல்லாமல் ஆட்சி தேரை அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள். இந்த ஆட்சி, அதுவும் அவருடைய தொகுதி, எவ்வளவு பெரிய தொகுதி. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் ஒரு ஒரு அமைச்சரோடு பேசி கொண்டிருந்தாங்க. இதிலிருந்து கர்நாடகாவிலேருந்து வந்தார். அவர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் என்கிட்ட சொன்னார், உங்கள் முதலமைச்சரை பற்றி நாங்கள் முழுமையாக கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம், அற்புதமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார், எல்லாம் போகிறாங்க எல்லாம் சொல்லிக்கினே வந்தார். அவர் சொன்னார், நான் அசந்து போயிட்டேன். அந்த முதலமைச்சர் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் அவர் சொந்த தொகுதிக்கு வராரமே, எந்த முதலமைச்சரும் இப்படி வந்ததிலே என்ன அப்படின்னா நம்மளை எவ்வளவு கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தேன். வருகிற வழியெல்லாம் பார்த்தா ஒரு காலத்தில் பார்த்தோன்னா டி நகர், அதே மாதிரி மயிலாப்பூர் தான் இவ்வளவு வளமாக இருக்கும், இவ்வளவு நலமாக இருக்கும். இங்கே பார்த்தோன்னா மயிலாப்பூர் டி நகர் சேர்ந்து இப்போ கொளத்தூர் அவ்வளோ அற்புதமாக இருந்து கொண்டிருக்கிற வர வழியில எல்லாம் பார்த்து. ஆகவே இந்த தொகுதியை பொன்மயமாக்கி கொண்டிருக்கிறார்கள், அற்புதமான ஆட்சித்தரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி தொடர்வதற்கு மக்களுடைய ஆதரவு ஒவ்வொரு நாளும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அன்வர் ராஜா வந்திருக்கிறார் பாருங்க. வருகிற பொழுது எவ்வளவு அற்புதமாக இங்கே பேசினார்கள். இப்படி பல்வேறு வகையான செயல்களை எல்லாம் இந்தியாவிற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, ஜனநாயகத்துக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. பீகாரில் அறுபது லட்சம் பேரை நீக்கி இருக்கிறான். உலகத்தில் எங்கன்னா நடக்குமா பாருங்க. இந்தியாவை பார்த்து ஒவ்வொருவரும், இந்தியாவை பார்த்து உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பார்த்து மகிழ்ந்த காலம் போய் ஜனநாயகத்துக்கு வேட்டு வைத்திருக்கிறார்கள். இந்தியாவிலே இந்தியாவிலே ஜனநாயகம் சீர்குலைந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். அறுபது லட்சம் பேரை நீக்கி இருக்கிறான் சார். உலகத்தில் எங்க சார் நடக்கும்? என்ன தேர்தல் கமிஷனே தெரியல, எந்த அடிப்படையில் இவர்கள் செய்தார்கள் என்று தெரியவில்லை. மைக்ரேஷன் ஆயிட்டான்றான். அறுபது லட்சம் பேரா மைக்ரேஷன் ஆவான்? இது எங்க சார் நடக்கும்? எங்க நடக்கும்? நாடாளுமன்றம் நடக்கிறதே இல்லை, பிரதமர் நாடாளுமன்றத்துக்கு வருவதே இல்லை. எதிர்கட்சிகள் எல்லாம் போய் சத்தம் போடுற மகாராஷ்டிரா தேர்தல் அப்படிதான் நடந்திருக்குது. அதுக்கு வேண்டிய சான்றுகள் எல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஆணித்தரமாக எடுத்து வைத்தார்கள். பதில் சொல்வதற்கே ஆள் இல்லை. ஆகவே இந்த ஜனநாயகத்தை காப்பதற்கு, இந்தியாவை காப்பதற்கு ஒரு டாலஸ்ட் லீடர் ஒரே ஒருவர் உண்டு என்று சொன்னால் நம்முடைய தங்க தலைவர் தளபதி மட்டும்தான். தமிழ்நாட்டிற்கு மட்டும் வழிகாட்டுவது மட்டுமல்ல, இந்தியாவிற்கே வழிகாட்ட வேண்டிய தங்க தலைவர் மக்கள் இந்தியாவிலே இருக்கிற நூற்றி நாற்பது கோடி மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அவரவர்கள் தேர்தலிலே தேர்தல் அறிக்கை தயாரிக்க வேண்டுமா? தமிழ்நாட்டிலே தேர்தல் அறிக்கை என்னவெல்லாம் இருக்கிறது அதை எடுத்துக் கொள்ளலாம் என்று தான் ஒவ்வொருவரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் என் கூட எம்பியா இருந்தார் ஒரு நாலு தடவை. அவர் முதலமைச்சரை பார்த்தேன், சார் இந்த வருஷம் பரவாயில்ல நல்லா ஜெயிச்சிட்டீங்களே, நான் பெ- பெ- பெரிய விஷயம் தான் சார் மகாராஷ்டிராவில். ஒன்றும் இல்லை சார், உங்களை பார்த்து சார் காப்பி அடிச்சேன்னா. என்னன்னு கேட்டப்பா, மூ அதாவது நீங்கள் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்களே அதை அடித்தேன் சார், ஜெயிச்சேன் சார்னு சொன்னான். ஆகவே தமிழ்நாட்டை பின்பற்றி தான் இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஆட்சியும் நடைபெற்ற அத்தனை ஆட்சியாளர்களும் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டும் இந்த நிலையில் சொல்லி, நம்முடைய தங்கத்தலைவருடைய ஆட்சி இன்னும் தொடர்வதற்கு மக்களின் ஆதரவும் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவராக ஒவ்வொருவரும் முதல்வராக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு முணுமுணுப்பு இல்லை. நாங்களாம் தொகுதிக்கு போனோம்னா முன்னெல்லாம் போனோடனே சார் ரோடு இல்லைன்னுவான், பள்ளிக்கூடம் இல்லைன்னுவான், வேலை வாங்கி கொடுன்னுவான், ஒன்றுமே இல்லையா சார். பத்து லட்சம் கோடி ரூபாய் இந்த நாலரை ஆண்டுகளில் மட்டுமே பத்து லட்சம் கோடி ரூபாய் இந்த தமிழ்நாட்டிலே முதலீடாக வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர், ரெண்டு ஒரு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை தங்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள். மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பிரதமர் ஆனவர்கள் சொன்னார்கள், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னாரு. ஒரு முதலமைச்சரே ரெண்டு கோடி ரூபாய் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறாரு. பிரதமர் ரெண்டு பேருக்கு கூட இதுவரையிலும் வேலை கொடுக்கவே இல்லை. ஆகவே இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற ஒரு அற்புதமான தலைவருடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சி தொடர்வதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஆதரவு தர வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.